முதுகலை ஆசிரியர்களுக்கு வணக்கம். தேர்வுக்காக காத்து கொண்டிருக்கும் முதுகலை ஆசிரியர்களே, நீங்கள் எக்ஸாம் சென்டருக்கு இரண்டு மணி நேரத்துக்கு முன்னதாக நீங்கள் போயிடணும். ஹால் டிக்கெட்டை மறக்காமல் எடுத்துகிட்டு போயிடணும். எக்ஸாம் டைமில் பதட்டப்படக்கூடாது. அந்த த்ரீ ஹவர்ஸ் தான் வந்து அந்த ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸை நீங்கள் வந்து கவனமாக வந்து அட்டன் பண்ணணும். ஒவ்வொரு கொஸ்டின்ஸுக்கும் கரெக்டான டைம் எடுத்து கரெக்டான டைம் டியூரேஷனில் நீங்கள் கொஸ்டின்ஸ் அட்டன்ஸ் அட்டன் பண்ணணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னதாக இந்த ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸை அட்டன் பண்ணிடணும். தெரியாத கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுட்டு கடைசி நேரத்தில் அந்த தெரியாத கொஸ்டின்ஸை யோசித்து அட்டன் பண்ணணும். ஃபஸ்ட்டு தெரிஞ்ச கொஸ்டின்ஸை கரெக்டாக அட்டன் பண்ணணும். கரெக்டான ஆன்சரை கிளிக் பண்ணணும். இந்த த்ரீ ஹவர்ஸ் தான் வந்து எக்ஸாம் மார்க்கு அதிகமாக வரத்துக்கு யூஸ் ஆகும். இந்த த்ரீ ஹவர்ஸை நீங்கள் கவனமாக ஹேண்டில் பண்ணால் கண்டிப்பாக போஸ்டிங் கன்ஃபார்ம். பதட்டப்படக்கூடாது. நீங்கள் படித்த கொஸ்டின்ஸே தான் வரும். அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து யூனிட் வைஸாக நீங்கள் பார்த்துட்டு போங்க. போன வருஷ கொஸ்டின்ஸு, திரும்ப திரும்ப கேட்குற கொஸ்டின்ஸு, எஜுகேஷன் சைக்காலஜியில் இருக்கிற கொஸ்டின்ஸ், அப்புறம் ஜிகே ஜிகே கொஸ்டின்ஸு, இது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு போகணும். ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸை கான்ஃபிடென்ஸாக எல்லா கொஸ்டின்ஸையும் அட்டன் பண்ணணும். அப்போ அட்டன் பண்ணும்போது உங்களோட மார்க் வந்து ஹண்ட்ரட் ப்ளஸில் வந்துடும். கம்பல்சரி நீங்கள் கான்ஃபிடென்ஸாக இருக்கலாம். ஒவ்வொருவருக்கும் இந்த எக்ஸாம் வந்து வெற்றியடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.